சேலம் அருகில் இப்படிப்பட்ட ஒரு இடமா? ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி மிகவும் குறைந்த செலவில் சுற்றி பார்க்க சிறந்த இடங்க இந்த இடம். சிறுவர் பூங்கா, படகு சவாரி, அங்கதாங்க நம்ம வந்திருக்கோம்.
பாண்டிச்சேரியிலிருந்து இருநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. விழுப்புரத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து இருநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சியிலிருந்து ஐம்பது புள்ளி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இன்னைக்கு நம்ம Muttal Water Falls அதை நோக்கி தாங்க வாகனத்தில் சென்று கொண்டு இருக்கின்றோம். அதாவது விழுப்புரம், சென்னை, கள்ளக்குறிச்சி இங்கேருந்து இவ்வளோ தூரம் இருக்கின்றது என்பதெல்லாம் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து போயிட்டுருக்கோம். பைபாஸ் அந்த சாலை வழியாக இரண்டு புறமும் மரங்கள், செடிகள் நிறைந்த சாலைகள், வாகனங்கள் அதிகமாக சென்று கொண்டு இருக்கக்கூடிய சாலைகளில் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றோம். அந்த Muttal Water Falls அப்படின்னா தான் இருக்கின்ற என்று தெரிந்து கொள்ள ஆர்வத்தோட போயிட்டுருக்கோம். அங்கே மேகங்கள்லாம் வானத்தில் இருக்கின்ற காட்சிகளை காரிலிருந்து படம் பிடித்து கொண்டிருக்கின்றோம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அமைப்பையும் நம்மளால் பார்க்க முடியுது. நீண்ட தூரம் வளைந்து செல்லும் சாலைகளில் நாம் கடந்து கொண்டு இருக்கின்றோம். இரண்டு பக்கமும் பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய புல்வெளிகள், வயல்கள், மரங்கள், இரண்டு புறமும் சென்று கொண்டு இருக்கின்ற வாகனம், கனரக வாகனங்கள் இந்த வழியில் அதிகமாக சென்று கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடியுது. ஆமாங்க, ஒரு வழியாக Muttal Water Falls இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை நோக்கி வந்துட்டோம். அந்த கிராமத்துக்குள்ளே நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சிறிய சாலைகள், சிமெண்ட்டு ரோடு, அந்த வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம். சிறிய சிறிய பெண்டுகள் இருக்கின்றது. அந்த பெண்டு வழியாக காரை ஓட்டி சென்றுகின்றோம். ஆமாங்க, வழியில் வழியில் வந்து எங்கே இருக்கின்றது முட்டல் ஃபால்ஸ் என்பதனை தெரிந்து கொள்ள அங்கங்கே நிறுத்தி கேட்டுக்கொண்டு வந்திருக்கின்றோம். கூகுள் மேப் இருந்தாலும் அதை நம்ம கேட்டு தெரிஞ்சு கொண்டு வருவது மிகவும் நல்லது. அந்த கிராமத்தினை தாண்டி அந்த Muttal Water Falls நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரோடெல்லாம் வேலை செய்து கொண்டு இருக்கின்ற காட்சியும் நம்மளால் பார்க்க முடிகின்றது. அந்த Muttal Water Falls இருக்கக்கூடிய அந்த மலைகளையும் கிட்டத்தட்ட நம்ம நெருங்கி விட்டோம். வாழைத்தோப்புகள், அழகான வாழைத்தோப்புகள், சிறு சிறு கிராமங்கள், வயல்வெளிகள், குறுகிய சாலை வழியாக நம்ம சென்று கொண்டு அதெல்லாம் பார்க்க முடிகின்றது. அந்த முட்டல் வாட்டர் ஃபால்ஸ் அங்கே சிறுவர் பார்க்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க. அப்புறம் முக்கியமாக போட்டிங்கும் இருக்காம். ஒரு வழியாக Muttal Water Falls அருகே வந்து விட்டோம். இங்கே நுழைவு கட்டணம் எவ்வளோ என்பதனையும் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் என்பதனையும் இங்கே உங்களுக்கு வீடியோவில் பதிவு செய்து உள்ளோம். அதை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். இங்கே வந்து முதல்ல டிக்கெட் எடுக்கணுங்க, என்ட்ரி டிக்கெட். சிறியவர்களுக்கு இருபது ரூபாயும், வாகனங்களுக்கு ஒரு வாகனம் உள்ளே செல்வதற்கு ஐம்பது ரூபாயும், பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாய் என்ற போட்டிங் டிக்கெட்டும் இருக்கின்றது. அதை அங்கேயே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வழியாக எடுத்துவிட்டு மறுபடியும் வாகனத்தை Muttal Water Falls நோக்கி உள்ளே சென்று கொண்டு இருக்கின்றோம். ஆமாங்க, Muttal Water Falls போகக்கூடிய வழியை நாங்கள் கொஞ்சம் தவறவிட்டு ஒரு மலைப்பாதையில் சென்று விட்டோம். ஆமாங்க, அந்த வழியில தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதாவது வளைந்து செல்லும் சிறிய குறுகலான சாலை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதில் போயிட்டுருக்கோம். அப்புறமா Muttal Water Falls கீழே தான் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு அங்கிருந்து திரும்பி நாங்கள் வந்தோங்க. ஆமாங்க, திரும்பி வந்து திரும்பி கரெக்டாக அந்த வழியை கண்டுபிடித்து போகிற வழியில் ரைட் சைடில் இருக்குங்க Muttal Water Falls. கீழே இருக்கும் அந்த ரோடு. அந்த பகுதியை வந்து விட்டோம். இப்போ போயிட்டுருக்கோம். நீண்ட வனாந்தரம், அதாவது ஃபாரஸ்ட், மலை சார்ந்த ஃபாரஸ்ட்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. இயற்கையை ரசித்து கொண்டு எதிரில் வருபவர்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது நமது வாகனம் உள்ளே சென்று கொண்டு இருக்கின்றது. கிட்டே நெருங்கி விட்டோம். மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில், அதில் அடிவாரத்தில் நாம் இப்போ பயணித்து கொண்டு இருக்கின்றோம். பச்சை பசேன்னு இருக்கும் அந்த மலை காட்சிகளையும், அங்கே வளர்ந்திருக்கும் அரிய வகை மூலிகை செடிகள், மரங்கள் இவற்றையெல்லாம் பார்க்க முடிகின்றது. இங்கே மான்கள் கூட்டங்களும் அப்புறம் காளை மாடுகளும் இங்கே இருக்கும் என்று அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டு இருக்கின்றது. நம்ம அதெல்லாம் மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். அப்புறம் ஒரு வழியாக வாகனம் நிறுத்தக்கூடிய இடத்தில் வந்துவிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, சிறிய வண்டி முதல் பெரிய வண்டி முதல் இங்கே வந்து நின்று கொண்டு இருக்கின்றது. இங்கே எல்லாரும் நிறுத்திவிட்டு இங்கிருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் நடந்து போனால் அந்த முட்டல் வாட்டர் ஃபால்ஸை நம்ம சென்று அடையலாம். போகும் வழியில் பார்க்க முடிகின்றது நீர் தடாகங்கள் வந்து இருக்கும் இடத்தையும். இதுதாங்க போகும் வழி.
இப்பொழுதெல்லாம் மக்கள் எல்லாம் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். நாமளும் சென்று கொண்டே இருக்கின்றோம் அவங்களை பின்தொடர்ந்து. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மிகவும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமாக இந்த Muttal Water Falls அமைந்திருக்கின்றது. வந்துவிட்டோம், மேலே நடந்து வந்துவிட்டோம். இங்கே குளித்துவிட்டு ஆடை மாற்றுவதற்கென்று கூடாரங்கள் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. லேடிஸ் தனியாகவும் ஜென்ஸ் தனியாகவும் மாற்றக்கூடிய ஒரு இடமாகவும் இங்கே அமைந்திருக்கின்றது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம அந்த Muttal Water Falls என்று சொல்லக்கூடிய இடத்தை முகப்பு தோற்றத்தினை கிட்டே சென்று பார்க்கின்றோம். மக்கள் எல்லாம் உற்சாகமாக நீராடி கொண்டிருக்கின்றார்கள். அதிக நீர் வரத்து இல்லை என்றாலும் போதுமான அளவு, மிகவும் தேவையான அளவு நீர் முட்டல் வாட்டர் ஃபால்ஸில் வந்து கொண்டிருக்கின்றது. அங்கே ஆண்கள் பெண்கள் என்று தனித்தனி கூட்டமாக தான் குளித்து கொண்டிருக்கின்றார்கள். மேல் பகுதியிலிருந்து நீர் வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த Muttal Water Falls. ஆமாங்க, அவ்வளவும் இயற்கையான நீர் ஊற்று, மழை நீர் ஊற்று, இவை அனைத்தும் இந்த Muttal Water Falls என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. அங்கே மலைகளில் நீண்ட உயர்ந்த மரங்களையும் நம்மால் இப்போ பார்க்க முடிகின்றது, பார்த்து கொண்டு இருக்கின்றோம். நீர் நீர் சாரல் தெளிக்கும் சத்தத்தினையும் ஓசையினையும் நம்மால் கேட்க முடிகின்றது. வெள்ளி நிறை ஓடை என்று சொல்வார்கள், அந்த போன்று ஊர்ந்து சென்று வருகின்றது நீர் நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த நீரில் ஆண்கள் பெண்கள் என்று சிறு சிறு கூட்டமாக குளித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். அழகான நீர் ஊற்று Muttal Water Falls. அதாவது எளிதில் ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணுன்னா இங்கே வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் சேலம் மாவட்டத்தில் மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். சில்லுன்னு இருக்கின்ற அந்த நீர் ஊற்றில் குளிக்கும்பொழுது அவ்வளோ பேரானந்தமாக இருக்கின்றது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி குளிக்கின்றார்கள். குளிக்கிறதுக்கு ஒரு சிறந்த இடம். ஆமாங்க, எல்லோரும் வந்த அனைவருமே குளிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் குளிக்கின்றார்கள். அருமையான நீர் ஊற்று Muttal Water Falls.
மழை சாரல் போன்று வீசுகின்றதுங்க அந்த முட்டல் வாட்டர் ஃபால்ஸோட நீர் ஊற்றும் அமைப்பு. அந்த சாரல்கள் மேலே நம் மீது தெளிக்கும் போது பேரானந்தமாக இருக்கின்றது. கீழே கொட்டி அருவி எவ்வளோ வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது என்பதனையும் இப்போ நம்மால் பார்க்க முடிகின்றது. மிகவும் குறைந்த செலவில் குறைந்த தூரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அருவி அப்படின்னு சொன்னோன்னா இந்த முட்டல் நீர்வீழ்ச்சி ஃபால்ஸ். ஆமாங்க, மிகவும் ஒரு சிறந்த இடம். ஃபேமிலியோடு போயிட்டு அங்கே ரசித்து குளிச்சு விட்டு நீரில் என்ஜாய் பண்ணி குளித்து விட்டு சிறுவர்கள் விளையாடக்கூடிய பார்க்கணும் அங்கே அமைந்திருக்கின்றது. படகு சவாரியும் அங்கே அமைந்திருக்கின்றது. அது போக நல்லா குளித்து விட்டு பசி எடுக்கும் ஒரு ஆர்வத்தில் நம் உடல் இருக்கும்பொழுது அங்கே வறுத்து கொடுக்கும் மீன்களை சாப்பிடும்பொழுதும் வடை, பஜ்ஜி, ஃப்ரூட்ஸ் இவை அனைத்துமே அங்கு விற்கின்றார்கள். அதை வாங்கி உண்பதில் பேரானந்தமாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் அங்கே போய் குளித்து கொண்டு இருக்கோம் பார்த்து இவங்க எல்லாருமே பேரானந்தமாக குளித்து கொண்டிருக்கின்றார்கள். நீர் உருண்டு ஓடும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ரொம்ப அழுக்கெல்லாம் சொல்ல முடியாது, தண்ணி ரொம்ப நல்லாவே இருக்குது, தெளிவாக இருக்குது தண்ணி. அந்த நீர் துளிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நீர்வீழ்ச்சியாக உருவாகி ஊற்றுவதை நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. ஒரு வழியாக குளித்து முடித்து விட்டு அங்கிருந்து புறப்படுகின்றோம். அங்கிருந்து போகிறதுக்கு கூட மனசு இல்லைங்க, திருப்பி திருப்பி குளிக்கணுன்ற ஆர்வம் தான் வருது. இங்கிருந்து புறப்படாதற்கூட மனம் இல்லாமல் சுற்றி சுற்றி வீட்டு வீடியோ சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு வழியாக அங்கேருந்து புறப்படணும் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்கோம். படிக்கட்டுகள்லாம் அமைத்திருக்கின்றார்கள் கவர்மெண்ட் சார்பாக. சேஃப்டி அப்படின்னு சொல்ல போனால் நல்லாவே இருக்குது. ஃபேமிலியோட போய் குளிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல இடம். அதுவும் சனி ஞாயிறு லீவு நாள் வந்து விட்டால் கூட்டம் இருக்க நிறைய வாய்ப்புகள் இங்கே அதிகம். இங்கே இப்போ பார்த்தோன்னா அந்த வழியே வாகனங்கள் கூட வந்து இருக்கின்றது. வாகனங்களையும் ஓட்டி செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. மனிதர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ குரங்குகளும் அங்கே இருக்கும் என்பதனை நம்மால் பார்க்க முடிகின்றது.
இப்போ குரங்குகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மரத்தில் ஒரு குரங்குகளும் அமைந்து கொண்டு இருக்கின்றது. அடுத்தது அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. வர வழியில் அந்த நீர் ஊற்று வந்து ஓடும் தடாகங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. நீர் ஊற்று வந்து விழுந்து போய் கொண்டு இருக்கும் இடத்தை நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. இந்த வழியாக தாங்க நீர் போயிட்டுருக்கு. அதாவது அருவியிலிருந்து விழுந்து இந்த வழியாக நீர் ஓடையாக மாறி சென்று கொண்டிருக்கும் இடத்தை நம்மால் இப்போ பார்க்க முடிகின்றது. இங்கே ஃபோட்டோ ஷூட் எடுப்பதற்கு ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். அதுவும் நீர் அதிகமாக வரவில்லை என்றால் கரையோரங்களில் நின்று எடுப்பது மிகவும் நல்லது. மறுபடியும் எல்லாம் குளித்து முடித்துவிட்டு வாகனம் நிற்கும் இடத்திற்கு நம்ம சென்று கொண்டு போய் கொண்டு இருக்கின்றோம். இந்த பாலத்துக்கு அடியில் நீர் தடாகம் போய் கொண்டு இருக்கின்றது. இப்போது நாம் வாகனம் நிற்கக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டோம். ஆமாங்க, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது இந்த முட்டல் வாட்டர் ஃபால்ஸோட முதல் பார்ட், முதல் பகுதி. அடுத்த பகுதியில் சிறுவர் பூங்கா, அங்கே இருக்கக்கூடிய படகு சவாரி, இவை அனைத்தையும் நம்ம இரண்டாவது பகுதியில் பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் முடித்துவிட்டு அங்கே விற்கக்கூடிய மீன்களை இடத்தையும் அங்கே நம்ம பார்க்க போகிறோம். மீன் மற்றும் சிற்றுண்டி சாப்பிடக்கூடிய இடத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் இரண்டாவது பார்ட்டில் வருதுங்க. கண்டிப்பாக நீங்கள் முதல் பார்ட்டு பார்க்கும்பொழுது இதை நான் உங்களுக்கு தெரிவித்து கொண்டு இருக்கின்றேன். இரண்டாவது பார்ட்டை முக்கியமாக நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்பொழுதுதான் அந்த முட்டல் வாட்டர் ஃபால்ஸோட முழுமையான வீடியோவை நம்மால் பார்க்க முடியும். படகு சவாரி எப்படி போகின்றோம் என்பதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? சிறுவர் எப்படி அங்கே விளையாடக்கூடிய இடங்கள் இருக்கின்றது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இந்த இரண்டாவது அடுத்து வரக்கூடிய இரண்டாவது பார்ட்டையும் முக்கியமாக பாருங்கள்.